அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு ராசி பலனில் குறிப்பிட்டு விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு பலனாக என்னெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். பொதுவாகவே ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு மாதிரியான பலன்கள் மாறிக்கொண்டே தான் இருக்கும். அந்த வகையில் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் நடக்க போகக்கூடிய நிறைய விஷயங்களை நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் விருச்சிகம் ராசிக்காரர்கள் அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய ராசியை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பன்னிரெண்டு ராசிகளில் நீங்கள் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் பதிவிடுங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இன்னும் சில நாட்களில் பிறக்கக்கூடிய நிலையில் நல்ல வேலைக்காக எத்தனையோ பேர் காத்துட்ருக்காங்க. இந்த ஆண்டுலாவது நமக்கு திருமணம் நடைபெறுமா அப்படின்னு பலரும் எதிர்பார்த்துட்ருக்காங்க. அதே போல் பிறக்கக்கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு புத்தாண்டு விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கருங்காலி மாலையை ஒரிஜினலாக நாம் அணிந்துட்டு இருக்கும்போது நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் நிறைய பல நன்மைகள் நடக்கும். அப்படிப்பட்ட கருங்காலி மாலை உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டினுடைய கிரக நிலைகளை பொறுத்தவரை சில ராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு மிகவும் சிறப்பானதாக இருக்க போகுது. அதே சமயம் சில நேரங்களில் மிகவும் கவனமாகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் தொழில் வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, ஆரோக்கியம், நிதிநிலை, கல்வி போன்றவை எப்படி இருக்கும் என்பதையும் தெரிஞ்சுக்க விரும்புகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். நல்லதொரு உங்களுக்கு பலன் கிடைக்கும். விருச்சிக ராசிக்காரர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் தொழில் வெற்றியக்கான கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். இருந்தாலும் கடின உழைப்புக்கு ஏற்ற பலன் கிடைக்கும். வேலையை மாற்றுவதற்கான எண்ணம் மனதில் தோன்றும். சிலர் வேலையை மாற்ற முடிவு செய்யலாம். ஆண்டினுடைய நடி நடுப்பகுதியில் வேலை தொடர்பான பல பயணங்களை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். உங்களுடைய செயல்திறனில் பெரிய முன்னேற்றம் ஏற்படும். வேலை தற்காலிகமாக இருந்தால் கூட அது நிரந்தரமாக மாறுவதற்கான வலுவான வாய்ப்புகள் கிடைக்கும். பணியிடத்தில் உங்கள் உயர் அதிகாரிகளுடைய முழு ஆதரவு கிடைக்கும். ஆண்டினுடைய இறுதியில் சிலர் பதவி உயர்வு பெறுவதற்கான வாய்ப்பும், சிலருக்கு சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும், அரசு வேலைக்கு முயற்சிக்கிறவங்களுக்கு வெற்றியும் கிடைக்கும் அப்படின்னே சொல்லிக்கலாம்.
வியாபாரம் செய்யக்கூடிய இந்த ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ரொம்பவே பிஸியாக இருக்கும். தொழிலில் முன்னேற்றம் காண கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். இருந்தாலும் எந்த ஒரு ஆபத்தான முடிவுகளை எடுக்கிறதையும் நீங்கள் தவிர்க்கிறது நல்லது. கல்வித்துறையுடன் தொடர்பு கூடியவங்களுக்கு இந்த ஆண்டு மிகவும் முக்கியமானதாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். மார்ச் முதல் மே மாதம் வரையிலான காலம் உங்களுக்கு ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முக்கியமான பணிகள் தடைப்படலாம். அத்தகைய சூழ்நிலையில கவ உங்களுக்கு கவலை மிகவும் அதிகரிக்கும். ஆனால் அதற்கு பிறகு புதிய வாய்ப்புகள் நிறைந்ததாக இருக்கும். உங்களுடைய தொழில் முன்னேற்றம் ஏற்படுவதற்கு வகையில் இருக்கும். வேலையிலும் நல்ல பலன் கிடைக்கும். விருச்சிக ராசிக்காரர்களுடைய குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டினுடைய ஆரம்பம் ரொம்ப சிறப்பானதாக இருக்காது. குடும்ப உறுப்பினர்களுடனான ஒருங்கிணைப்பு மோசமாக கூடலாம். அவர்களுடைய கசப்பான வார்த்தைகள் உங்களுடைய உணர்வுகளை புண்படுத்தலாம். உணர்வு ரீதியாக மிகவும் பலவீனமாக உணர்வீங்க. மார்ச் மாதத்துக்கு பிறகு நன்றாக இருக்கும். உடன் பிறந்தவர்களுடனான உறவு வலுப்பெறும். ஆகஸ்ட் மாதத்துல தந்தையினுடைய உடல்நிலையில திடீர் குறைவா குறைவு உடல்நலக்குறைவு காணப்படலாம். அதனால நீங்க ரொம்பவே கவனமாக இருக்கும். மேலும் ஆண்டினுடைய இறுதியில உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில மீண்டும் மகிழ்ச்சி அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்களுடைய தேவைகளையும் மகிழ்ச்சியையும் முழுமையாக கவனித்துக் கொள்வீங்க. விருச்சிக ராசிக்காரர்களுடைய திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டினுடைய ஆரம்பம் உங்களுக்கு மிகவும் சிறப்பானதாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் வாழ்க்கை துணையுடனான அன்பும் காதலும் அதிகரிக்கும். ஒருவருக்கு ஒருவர் போதுமான நேரத்தை செலவிடுவீங்க. வாழ்க்கை துணையினுடைய நடத்தையில சில ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில சின்ன சின்ன விஷயங்களுக்காகவும் உங்களுடைய கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். இத்தகைய சூழ்நிலையில நீங்க மிகவும் புறக்கணிக்கப்பட்டதா உணர்வீங்க. இந்த ஆண்டு வாழ்க்கை துணையினுடைய உடல்நிலை மோசமடைவதற்கான வாய்ப்பு இருக்கு. இந்த நிலையில உடனே மருத்துவரை அணுகுவது நல்லது. திருமணம் ஆகாதவராக இருந்தீங்க அப்படின்னா இந்த ஆண்டுல திருமணம் நடக்கிறதுக்கான அதிகமான வாய்ப்பு காணப்படுகிறது. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல காதல் திருமணம் செய்து கொள்ள நினைச்சிங்க அப்படின்னா அந்த ஆசை நிறைவேறும். உங்களுக்கு இடையிலான காதல் இன்னும் ஆழமாகவும் மிகவும் அதிர்ஷ்டசாலியாகவும் நீங்க உணர்வீங்க. ஆனா எந்த வாக்குறுதியும் வழங்குவதை தவிர்க்குமாறு அறிவுறுத்தப்படுது. ஏப்ரல் முதல் ஜூன் வரையிலான காலகட்டம் உங்களுக்கு இப்படிப்பட்ட காலகட்டமாக அமைகிறது அப்படின்னு தான் சொல்லணும். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஆசைகள் நிறைவேறுவதற்கு இடையிலான காதல் இன்னும் ஆழமாகும் அப்படின்னும் மிகவும் அதிர்ஷ்டசாலியாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லப்படுது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல நிதியை பொறுத்த வரைக்கும் மிகவும் சாதகமானதாக இருக்கும். வருமானத்தை அதிகரிக்கக்கூடியதாகவும் இருக்கும். முயற்சிகள் உங்களுக்கு சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும்.
அதே போல விருச்சிக ராசியை சேர்ந்த மாணவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சிறப்பானதாக இருக்க போகுது. புத்திசாலித்தனம் மற்றும் நினைவாற்றல் அதிகரிக்கும். கடினமான விஷயங்களை கூட நீங்கள் எளிதில் எடுத்துக்கொள்ள முடியும். இருந்தாலும் ஆண்டினுடைய இடைப்பட்ட காலத்தில் நிகழக்கூடிய கிரக மாற்றங்களால் படிப்பில் கவனம் சிதறாமல் இருக்கணும். விரும்பினாலும் உங்களுடைய படிப்பில் கவனம் செ-, செலுத்த முடியாது. ஆண்டினுடைய நடுப்பகுதி உங்களுக்கு சவாலானதாக இருக்கலாம். ஆனால் நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டும். தன்னம்பிக்கை மற்றும் கடின உழைப்பால் நல்ல வெற்றியை பெற முடியும். நீங்கள் வெளிநாடு சென்று படிக்க விரும்பினா ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் மாதங்கள் உங்களுக்கு மிகவும் சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இதே போல் தொடர்ந்து துலாம் ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் இருக்குது அப்படின்னும் தெரிஞ்சுக்கலாம். மாணவர்களுக்கு இந்த ஆண்டு சாதகமான சூழ்நிலையும் புதிய வாய்ப்புகளும் கிடைக்க வாய்ப்பிருக்கு. உங்களுடைய திறமையை நீங்கள் வெளிப்படுத்த சாதகமான வாய்ப்புகள் இருக்கும். ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துறது ரொம்ப நல்லது. படிப்பு தொடர்பாக வெளிநாடு வெளியூர் செல்ல செல்றவங்க அதற்கான சாதகமான சூழ்நிலையும் உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். பெண்களுக்கு ஆடை அணிகலன் மீது அதிக ஆர்வம் ஏற்படும். குடும்பத்திலும் உங்களுடைய வாழ்க்கை துணையும் அனுசரித்து செல்வது ரொம்ப அவசியம். வீடு மனை மேலே என்ன புதிய சொத்துக்கள் வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ அதனுடைய எண்ணங்கள் உங்களுக்கு அதிகரித்து அதற்கான வாய்ப்பும் உண்டாகும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய கனிவான பேச்சு அப்படின்னு பார்க்கும்போது குடும்பத்தில் நட்பெயரையே பெற்றுக் கொடுக்கும். குடும்பத்திலும் பணியிடத்திலும் உங்களுக்கு ஒத்துழைப்புகள் அதிகரிக்கும். புதிய முய-, முயற்சிகளில் அதிகமான கவனம் செலுத்துவீங்க. பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது குருவினுடைய நல்ல அருள் மேம்பட ஏழை எளிய மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்கள் வாங்கி தருவதும் ஏழை ஏழைகளுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்வதும் ரொம்பவே நல்லது. வியாழக்கிழமை இந்த வாரம் சிவனுடைய ஆலயத்தில் உங்களுடைய நவகிரக குரு வழிபாடு செய்வது உங்களுக்கு மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுவதால் துலாம் ராசிக்காரர்கள் இப்படியான வழிபாடுகளை மேற்கொள்வது மிகவும் சிறப்பானது. எத்தனையோ சோதனைகளை கடந்து வந்துட்டோம். பலருக்கும் வேலைக்காக நம்ம காத்துட்ருக்கோம். நம்மளுடைய வாழ்க்கையில் திருமணம் நடைபெறுமா நடைபெறாதா அப்படின்னு காத்து கொண்டு இருக்கிறவங்களுக்கு இந்த ஆண்டு ரொம்பவே நல்ல ஆண்டாக பிறக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முடிந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிறக்கக்கூடிய இந்த நிலையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு பயிற்சி அப்படின்னே சொல்லலாம். சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்ட இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு முதல் நான்கு மாதங்களுக்கு ஏழாம் வீட்டில் அமர்ந்து குரு பகவான் பார்வையிடுறாரு. நிறைய நன்மைகள் நடக்க போகுது. வருடம் முழுவதும் ஆறாம் வீட்டில் ராகுவும் பன்னிரெண்டாம் வீட்டில் கேதுவும் பயணம் செய்கிறாங்க. பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாவது வீட்டில் சனி பகவான் பயணம் செய்கிறாரு. மே மாதத்துக்கு பிறகு குரு பகவானுடைய பயணம் அஸ்தமஸ்தானத்திற்கு நகருது அப்படின்னு தான் சொல்லணும். எட்டாம் வீட்டிற்கு குரு மாறினாலும் உங்களுக்கு விபரீத ராஜயோகம் தேடி வரப்போகுது என்று தான் சொல்லணும். குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்று மற்றும் ஆறாம் வீட்டிற்கு அதிபதி. அவர் எட்டாம் வீட்டிற்கு இடப்பெயர்ச்சி அடைவது சுப நிகழ்வுகளையும் சுப செலவுகளையும் அதிகரிக்கும் அப்படின்னே சொல்லலாம்.
துலாம் ராசிக்காரர்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகும் என்றே சொல்லப்படுது. குலதெய்வத்தினுடைய கருணை முழுவதுமே உங்களுக்கு கிடைக்க போகுது. பொருளாதார நிலை என்று பார்த்தோம் அப்படின்னா துலாம் ராசிக்காரர்களுக்கு கஷ்டங்கள் கவலைகள் நீங்க போகுது. பொருளாதார நிலைமை நன்றாகவே இருக்கும். குரு பகவான் பார்வை பன்னிரெண்டாம் வீடு, இரண்டாம் வீடு, நான்காம் வீடுகளின் மீது உள்ளது. பல வழிகளில் இருந்தும் பணம் வரப்போகுது. வீடு கட்டி கொண்டிருக்கிறவங்க கிரகப்பிரவேசம் செய்வாங்க. நிலம் வாங்குறவங்க பூர்வீக சொத்து விற்பனையில் லாபம் இவர்களுக்கு கிடைக்கும். நிறைய சுபவிரய செலவுகள் நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். பெண்களுக்கு மிக சிறப்பான ஆண்டாக இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு துலாம் ராசிக்காரர்களுக்கு அமைய போகுது. குடும்பத்தில் இருந்த சிக்கல்கள் பிரச்சனைகள் நீங்க போகுது. கணவன் மனைவி இடையே சிக்கல்கள் முடிவுக்கு வரப்போகுது. எத்தனையோ சோதனைகளை சந்தித்திருப்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல சாதனைகளை செய்ய போறீங்க. நோய்கள் நீங்கும், ஆரோக்கியம் அதிகரிக்கும். வாழ்க்கை துணைக்காக செய்த மருத்துவ செலவுகள் இனி முடிவுக்கு வரும் என்றே சொல்லலாம். சனி பகவான் ஐந்தாம் வீட்டில் வலிமையான நிலையில இருக்கிறதால மிகப்பெரிய மாற்றங்கள் தரப்போறாங்க. பிள்ளைகள் வாழ்க்கையில நல்ல சம்பவங்கள் நடைபெறும். துலாம் ராசிக்காரர்களுக்கு கடன் பிரச்சனை முடிவுக்கு வரும். நோய்கள், எதிரிகள் தொல்லைகளை ராகு பகவான் தீர்க்க போறாரு. உங்களை விட்டு விலகிய சொந்தங்கள் உங்களுக்கு புரிந்து கொள்ளக்கூடிய புரிந்து உங்களை நாடி வருவாங்க அப்படின்னே சொல்லலாம். வேலைக்காக காத்திருக்கிறவங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல நல்ல வேலை கிடைக்கும். குழந்தைக்காக காத்திருக்கக்கூடிய புதுமண தம்பதியினருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பன்னிரெண்டாம் வீடு மோட்சஸ்தானம். அந்த இடத்துல ஞானக்காரகன் கேது வருடம் முழுவதும் அமர்ந்திருப்பது சிறப்பான நிலை அப்படின்னே சொல்லலாம். ஆன்மீக பயணங்களை செய்ய போறீங்க. குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல நிம்மதியையும் சந்தோஷத்தையும் தரக்கூடியதாக இருக்கும். அதனால குலதெய்வ வழிபாடு துலாம் ராசிக்காரர்கள் இந்த ஆண்டு செய்தீங்க அப்படின்னா மிகவும் நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த வரக்கூடிய ஆண்டு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.